தமிழக பாஜகவின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் இந்த WWEல வரும் பாத்தீங்களா ஃபைட்டு, அதை மாதிரி பயங்கரமா ஒரு சண்டை ஒண்ணு போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் நேர்ல இருந்திருந்தாங்கன்னா உருண்டு புரண்டு சண்டை போட்டிருப்பாங்க போல. அந்த அளவு வார்த்தைகளை மட்டும் சண்டை போடுறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அந்த கருத்துக்கு பதில் அளிக்கிற வகையில அண்ணாமலை அவர்கள் இன்னொரு கருத்து சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை இப்படி பேசிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில அநாகரிகமா தான் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படிங்கிறத மறந்து செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. பட் அண்ணாமலை அவர்கள் செல்வ பெருந்தகை அவர்கள் மாதிரி லூஸ் டாக்லாம் விடாம ஏகப்பட்ட டேட்டாஸ்களை எடுத்து போட்டு ஒரு சம்பவத்தை ஒண்ணு பண்ணிட்டாரு. உண்மையாலே நடந்த இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது பற்றி தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு முக்கியமான தேசிய கட்சியின் மாநில தலைவர்களுக்கு கடுமையான வார்த்தை போரானது நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை விச செல்வ பெருந்தகை அப்படின்ற மாதிரிதான் சோசியல் மீடியாவே போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக பாஜக கூட இல்லாத பல பேர் வராங்க. ஆனா செல்வ பெருந்தகை அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவர் கட்சியை சார்ந்த நபர்களே பெருசா ஈடுபாடு காட்டுறதே இல்லை. திமுக காரங்க சுத்தம், இந்த ஊபிஸ்கள் அந்த பக்கமே போல. அப்படி ஒரு சண்டை அங்க நடந்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டிக்காம நம்மளுடைய ஊபிஸ்கள் எப்போதும் போல திராவிட மாடல் தெரியுமா, திராவிட மாடல் என்னெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி உருட்டுகளை உருட்டிட்டு இருக்கானுங்க. சரி, எதுக்காக இத மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க. இதுதான் ஆரம்பமே. இதுக்கப்புறமா தான் இந்த சண்டையானது ஆரம்பிச்சது.
வந்து பாஜகவுக்கு தொடர்பு இருக்கு, இதுல கைதா இருக்கக்கூடியவர்கள் முக்கிய நிர்வாகிகளா இருக்காங்கன்னு சொல்லி தெரிவிக்கிறார்.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு ரவுடி ஷீட்டர் கிடையாது. அதனால செல்வ பெருந்தகை அவர் யாராவது சொல்லிட்டு செஞ்சாங்களா, இல்ல செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் எல்லா ரவுடியும் மானிட்டர் பண்றாரா, இல்ல ஒரு செல்வ பெருந்தகை ஒரு அடிஷனலா தமிழ்நாட்டுடைய டிஜிபி பொறுப்பேற்றிருக்காரான்னு எனக்கு தெரியாது. எங்கிட்ட யாரும் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இடமும் இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகை இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க தான் கேட்கணும். ஏன்னா ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா அப்படிங்கறது காவல்துறை தான் செக் பண்ணுங்கண்ணா.
அதாவது மேட்ரு என்னன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த வழக்குல பாஜக காரங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, தமிழக பாஜக இருக்கக்கூடியவர்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. நீங்க தமிழக பாஜக போயிட்டு விசாரிச்சீங்கன்னா நிறைய குற்றவாளிகள் சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேட்டியில பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருப்பாரு. அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இத மாதிரியான ஒரு அவதூறு குற்றச்சாட்டை முன் வச்சார் இல்லையா, அதுக்குதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசினதை பார்த்ததுக்கு அப்புறமா நம்முடைய செல்வ அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. ஏன்னா அவரை ரவுடின்னு சொல்லிட்டார் இல்லையா, என்ன எப்படி அண்ணாமலை ரவுடி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா காண்டாயிருக்காரு. அந்த கோவத்துல இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்காரு. எல்லாமே அவதூறு தான், அவதூறு கருத்துக்கள் தான் பேசியிருக்காரு. ஆடு அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு, அரபுத்தி அண்ணாமலைன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்களா சொல்லி உரிமையில எல்லாம் பேசியிருக்காரு. தான் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படிங்கிறத மறந்து நம்மளுடைய செல்வ பெருந்தகை அவர்கள் இதை மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. அதுவும் பிலோ the belt. இதெல்லாம் பார்த்தா அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. 9 வருஷம் அவர் சர்வீஸ்ல இருந்திருக்காரு. அவர் IPS வேற. அவருடைய லைஃப்ல அவர் எத்தனை ரவுடிகளை பார்த்திருப்பாரு? எத்தனை ரவுடிகளை பார்த்திருப்பாரு? தமிழக அரசியல் களத்துக்கு வரத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுடைய கிரைம் ரேட்லாம் என்ன அப்படிங்கிறது கூட தெரியாம இருப்பாரு. அண்ணாமலை அவர்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாரு, திரு செல்வ பெருந்தகை அவர்கள் குறித்தான ஒரு டேட்டாவை எடுத்து வெளியே போட்டாரு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்து வந்த பாதை இதுதான், இதுதான் செல்வ பெருந்தகையோட வரலாறு அப்படிங்கிற மாதிரி அவரு அந்த டேட்டால சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்று குறிப்பிட்டதற்கு மகாத்மா காந்தி வழிவந்த தன்னை நான் அவமானப்படுத்தி விட்டதாக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். மகாத்மா காந்தி வழிவந்த திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்து வந்த பாதை குசும்புதான் இல்ல இவருக்கு. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு முக்கிய குற்றவாளி. 2001 வழக்கு எண் 24A/2001 CBI வழக்கு ஊழல் தடுப்பு சட்டம் 1988 பிரிவு 13(2) RW 13(1)E. 2003 வழக்கு எண் 136/2003 இபிகோ 307 கொலை முயற்சி. 2003 வழக்கு எண் 138/2003 தாக்குதல். 2003 வழக்கு எண் 277/03 கொலை மிரட்டல். 2003 வழக்கு எண் 451/2003 இபிகோ 324 பயங்கர ஆயுதங்களால் தாக்குதல். இபிகோ 506 கொலை மிரட்டல் வெடிபொருட்கள் 1908. இந்த வழக்கில் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2008 வழக்கு எண் 1464/2003 இபிகோ 147 கலவரம் செய்தல், இபிகோ 148 பயங்கர ஆயுதங்களால் கலவரம் செய்தல், இபிகோ 506 கொலை மிரட்டல், கொலை முயற்சி வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, பயங்கர ஆயுதங்களால் தாக்கிய வழக்கு, பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி கலவரம் செய்த வழக்கு, வெடிபொருட்கள் வழக்கு, கொலை வழக்கு என பல வழக்குகள் சமூகத்தில் மோசமான குற்ற வழக்குகள் தான். குறிப்பாக கொலை மிரட்டல் வழக்குகள் மட்டும் 3 வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டிருந்தன. இது தவிர ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, குண்டாஸ் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருந்ததை இல்லை என்கிறாரா? இவரை வேறு எப்படி குறிப்பிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்? வாழும் மகாத்மா என்றார். அரசியல் லாபங்களுக்காகவும் தன் மீது உள்ள குற்ற வழக்குகளில் இருந்து தப்பிக்கவும் தனது கொள்கைக்கு நேரெதிரே கட்சியில் இணைந்து காந்தி வழி வந்தேன் என்று நாடகமாடினால் செய்த குற்றங்கள் இல்லை என்று ஆகிவிடுமா?
திரு செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்தில் இருந்து நான் பின்வாங்க போவது இல்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கமும் எனக்கு இல்லை. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் வழக்கு தொடரட்டும், அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு நம்முடைய அண்ணாமலை சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாரு. தமிழக காங்கிரஸ்க்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச மான மரியாதையும் இப்ப போயிடுச்சு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு சில நெட்டிசன்கள் சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் பாஜகவிற்கும் காங்கிரஸ்க்கும் உள்ள வித்தியாசம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு போலீஸ், ஆனா காங்கிரஸ் உடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கும் என்னென்னமோ ரைட்டப்ஸ் எல்லாம் எழுதிட்டு வராங்க. உடனே நம்மளுடைய செல்வ பெருந்தகை அவர்கள் இதுக்கு நான் பதிலடி தரேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணி வச்சுக்கிறாரு. இதை கொஞ்சம் பாருங்க. 261 குற்றவாளிகள் பாஜகவில் இருக்கின்றனர். அதாவது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மீது குற்றச்சாட்டு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ மட்டும் யோகியமா, நீ மட்டும் ஒழுக்கமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதெல்லாம் பொதுவாக இந்த திராவிட அரசியல தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப பாருங்க, காங்கிரஸ் உடைய மாநில தலைவரும் அதே மாதிரி பண்றாரு. அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வச்சாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லாம நீ மட்டும் என்ன ஒழுங்கா, உன் கட்சியில இருக்கிறவங்க மட்டும் என்ன ஒழுங்கா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கேள்வி வந்து கேட்கிறாரு. நான் அது மாதிரி பண்ணல, நான் அது மாதிரி செய்யல, என் மீது நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தப்புன்னு சொல்லல. ஆனா அதுக்கு மாறாக நீ என்ன ஒழுக்கமா, உன் கட்சி என்ன ஒழுக்கமான கட்சியா, உன் கட்சியில எத்தனை ரவுடிகள் இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராரு. பாருங்க, ரவுடிகளை எல்லாம் கட்சியில் சேர்த்து கொண்டு சட்டம் ஒழுங்கு பற்றி பேசுகிறார் அண்ணாமலை. ஆருத்ரா கோல்டு மோசடியில் தொடர்புடைய ஹரிஷ் என்பவரிடம் 15 கோடி பணம் பெற்றுக்கொண்டு கட்சியில் சேர்த்திருக்கிறார்கள். 261 குற்றவாளிகள் பாஜகவில் இருக்கின்றனர். அவர்கள் மீது 1977 வழக்குகள் அவர்கள் மீது இருக்கிறது. எத்தனை அவர்கள் மீது? என்னை சரித்திர பதிவேட்டு குற்றவாளி என்று சொல்லும் அண்ணாமலை அதை நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்டிருக்காரு. நிரூபிச்சிட்டாரு, அதான் நிரூபிச்சிட்டாரு. ஏகப்பட்ட டேட்டாவை போட்டு உங்க மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன, நீங்க ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையா, உங்க மீது போடப்பட்ட வழக்குகள் என்ன, வழக்கு எண் உட்பட எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? அப்படியே திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசின இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் பாருங்க.
2003ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி செய்யும் பொழுது இங்க இருக்கின்ற RSS சார்ந்த தலைவர்கள் புகார் அளித்து என்னை சிறையில் அடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்து சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்தவுடன் நான் நீதிமன்றத்தை எந்த வழக்கில் சிறையில் அடைத்தார்களோ அந்த வழக்குகளை எல்லாம் தீவிரமாக விசாரிக்க வேண்டும், நல்ல அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், உயர் அதிகாரிகளை கொண்டு விசாரிக்க வேண்டும், குறிப்பாக சிபிசிஐடி அல்லது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நானே முன்வந்து ஒரு மனு கொடுத்தேன். அதை சிபிஐக்கு மாற்றலாம் என்று நீதிபதி அவர்கள் சொன்ன பொழுது தமிழ்நாட்டு காவல்துறையும் அன்றிருந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஐ சுப்பிரமணியம் அவர்களும் நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்றத்தில், உயர்நீதிமன்ற நீதியரசரிடம் சொன்ன வார்த்தைகள், நாங்கள் வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம், இல்லை என்றால் நீங்களே அதை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்று கன்சர்ன் கொடுத்தார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு. நான் மன்னிப்பு கேட்கவில்லை, நான் என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ள சொல்லவில்லை, என்னுடைய வழக்கை குவாஷ் செய்வதற்கு அனுமதி கோரவில்லை. அவர்களே முன்வந்து செய்தார்கள். உயர் நீதிமன்றம் என்னிடம் கேட்கும்போது சொன்னேன், என்னுடைய வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டாம், என்னுடைய வழக்கை நிறுத்த அவர்கள் நடத்த வேண்டும், நிறுத்தக்கூடாது, நான் நிரபராதி என்று அவர்கள் சொல்ல வேண்டும் என்று. ஆனால் என் மீது வழக்கு போட்டவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் வழக்கை திரும்பி பெற்றுக் கொள்ளுகிறோம், அல்ல என்றால் நீங்களே அந்த வழக்கை குவாஷ் செய்து விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள் என்றார்கள். இதுதான் என்னுடைய வரலாறு, என்னுடைய பாரம்பரியம், என்னுடைய பின்னணி, நான் வந்த வழி. ஆனால் உங்களுடைய பின்னணி, உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பாரம்பரியம் அப்படிப்பட்டதில்லை. மன்னிப்பு கேட்டவர்கள், மண்டியிட்டவர்கள். இந்த நீதிமன்ற ஆணையை படியுங்கள். இது உயர் நீதிமன்ற ஆணை. என்ன சொல்லி இருக்கிறது, போட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொன்னார்கள், எதையும் தெரிந்து கொள்ளாமல் அரை குறையாக அண்ணாமலை பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?
திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருந்தாரு, தமிழக பாஜக 261 குற்றவாளிகள் இருக்காங்க, அதாவது ரவுடிகள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. உங்ககிட்ட அதுக்கான போதுமான ஆதாரங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து அதை சப்மிட் பண்ணுங்களேன். நானும் சிஸ்டம் வச்சிருக்கேன், நானும் டீம் வச்சிருக்கேன், நானும் டேட்டாவை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வேர்டு டாக்குமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த வேர்டு டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி ஒரு 4-5 பேஜுக்கு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி 261 பேருடைய பெயர்கள், அவங்க எல்லாருமே பாஜக என்ன பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கிறத போட்டு அவரு இதுதான் எவிடன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சப்மிட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு சொல்லிக்கிட்டு ஒரு சில ஊபிசிகள் மற்றும் ஒரு சில சொம்புகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. தெரியாம கேக்குறேன், இதெல்லாம் ஆதாரமா? சொல்லுங்க, இதெல்லாம் ஒரு ஆதாரமா? அவங்க எல்லாம் யாரு, அவங்க எந்த மாதிரியான குற்றங்கள் செஞ்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி அவங்க சிறைக்கு போயிருக்காங்களா இல்லையா, எந்த வழக்கின் கீழே அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க, இப்படி அண்ணா அவர்கள் வெளியிட்டார் பாத்தீங்களா ஆதாரம், அதை மாதிரி ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு சாதாரண வேர்ட் டாக்குமெண்ட்ல ஒரு 261 பேரை போட்டுட்டு அவங்க என்னென்ன பதவியில இருக்கிறாங்க அப்படின்றத போட்டுட்டு நீங்க ஒரு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணீங்கன்னா அதை எவிடன்ஸ்னு யாராச்சும் ஏத்துப்பாங்களா? சொல்லுங்க, அதை எவிடன்ஸ்னு யாராச்சும் ஏத்துப்பாங்களா? அண்ணாமலர்கள் வெளியிட்டார் பாத்தீங்களா, அது எவிடன்ஸ். டிஎம்கே ஃபைல்ஸ் சொல்லி அண்ணாமலர்கள் வெளியிட்டார் பாத்தீங்களா, அது எவிடன்ஸ். அதை விட்டுட்டு இது மாதிரி யாராச்சும் பண்ணுவாங்க? சொல்லுங்க, இது மாதிரி யாராச்சும் பண்ணுவாங்க? திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வெளியிட்ட அந்த வேர்ட் டாக்குமெண்ட்டுக்கு வேகப்பட்ட பேர் ஃபயர் விட்டு சுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். மூளை இல்லாத முண்டைக்கல்வைகளா நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? திரு செல்வ பெருந்தகை அவர்கள்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்ன? சார் செல்வ பெருந்தகை சார், நீங்க வெறும் பேரை மட்டும் தான் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, அவங்க என்ன பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா அவங்க என்ன குற்றம் செஞ்சாங்க, இதுக்கு முன்னாடி அவங்க சிறைக்கு போயிருக்காங்களா? எந்த பிரிவின் கீழே அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு? இதெல்லாம் தானே நீங்க கேட்கணும். அதெல்லாம் எதுவுமே கேட்காம அந்த வேர்ட் டாக்குமெண்ட்டை இப்படி ஃபயர் விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குதா? தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்குதா? திமுக ஊபிஸ்களை விட இந்த முரட்டு முட்டு சொம்புகள் இருக்காங்க பாருங்க, இவங்க மகா முட்டாள்களா இருக்கானுங்க. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இந்த ஆருத்ரா குறித்தெல்லாம் பேசியிருந்தார் இல்லையா? இத மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே ஒரு தரமான பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த ஆருத்ரா மட்டும் கிடையாதுங்க, பாஜக ரவுடிகள் இருக்காங்க, அவங்க ரவுடி இவங்க ரவுடி அப்படி மாதிரிலாம் குற்றச்சாட்டுகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே சம்பவம் பண்ணியிருக்காரு. இங்க அந்த குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
ஆருத்ரா விவகாரத்துல பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பர்சன்ஸும் இதுல உடன்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதாவது நீங்க பாருங்க, காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் வந்து சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் தானே வாழ்றோம். இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியான இருக்கு, இங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஏன் காப்பாற்ற போறாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில யாராவது தொண்டன் நீங்க சொன்ன ஏதாவது ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னா எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்ற போகுது? இன்னைக்கு திமுகவினுடைய முதல் எதிரி பாஜகங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதிக கைதுகள் பாஜகவின் மீது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருந்தா காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யட்டும், யார் வேண்டான்னு சொன்னாங்கன்னா?
ஃபேக்ட் பாஜகவை கண்டாலே திமுக காரங்களுக்கு ஆகாது. அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரியான குற்றச்சாட்டுகள் பாஜக காரங்க மீது இருக்குன்னா திமுக அதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. சாதாரண ட்வீட் போட்டாலோ இல்லைன்னா ஏதாச்சும் எஃபில போஸ்ட் போட்டாலோ கைது செய்யறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரியான கொடூரமான குற்ற பின்னணி கொண்டவர்கள் பாஜக இருக்காங்கன்னா முதல் நடவடிக்கையாக அவங்கள கைது செஞ்சிருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் அது மாதிரி யாருமே தமிழக அரசானது கைது செய்யல. திமுகவிற்கு நேர் எதிரினா அது பாஜக தான், அது எல்லாருக்குமே தெரியும். சோ பாஜக பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தையுமே திமுக வந்து கூர்ந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. யாராச்சும் ஒரு விஷயத்துல மாட்டினாங்கன்னா கண்டிப்பா அவங்களை உள்ள தூக்கி வச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வைக்கக்கூடிய இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் உண்மையா இருந்திருந்ததுன்னா திமுக சும்மா இருப்பாங்களா? திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்கான நடவடிக்கைகளை அவங்க எடுத்திருப்பாங்க. சோ இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்காததெல்லாம் பார்க்கும்போதே நம்மளால புரிஞ்சிக்க முடியுது, திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே பொய், திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பரப்பக்கூடியதெல்லாம் அவதூறு அப்படிங்கிறத நம்மளால ஈஸியா புரிஞ்சிக்க முடியுது. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கண்டிப்பா இந்த செய்தியானது பல லெப்ட் லிபரல்ஸ்களுக்கு வைத்தறிச்சலை கிளப்போம். என்னன்னா, உலகமே என்னை உற்று நோக்குகிறது, என்னுடைய ரஷ்ய பயணத்தை உலகமே உற்று நோக்குகிறது, இந்த சந்திப்பை வைத்து பல்வேறு யூகங்களை அவர்கள் உருவாக்குகின்றனர். ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து நானும் அதிபர் புத்தினும் விவாதித்தோம். ஒருவருக்கொருவர் கருத்துக்களை கவனமாக கேட்டு உணர முயன்றோம். இந்தியா எப்போதும் அமைதியின் பக்கம் நிற்கிறது. அமைதி குறித்து நண்பர் புதின் பேசியது எனக்கு நம்பிக்கையை அளிக்கிறது.
அமைதி திரும்புவது சாத்தியமே அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா போன நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்முடைய பாரத பிரதமர் ரஷ்யா போயிருக்காரு. அங்க அவருக்கு உயரிய விருது ஒண்ணும் கொடுத்திருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. மோடிக்கு புதின் கொடுத்த விருது. ரஷ்யாவின் உயரிய விருதான ஆர்ட் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ விருதை பிரதமர் மோடிக்கு வழங்கி விளாடிமிர் புட்டின் கௌரவித்தார். தனக்கு வழங்கப்பட்ட விருது 140 கோடி இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட மரியாதை என்று பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. சோ மோடி அவர்களுடைய கூற்றுப்படி நமக்கும் அந்த விருதானது கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் ஒரு சில பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்ட ரஷ்யாவின் உயரிய விருதான இந்த ஒரு விருதானது இப்போ நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா பயங்கரமா வைத்தெரிச்சல் பட்டு கதறிட்டு இருக்காங்க. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த லெப்ட் லிபரல்ஸ், அப்புறம் இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள். இந்த காங்கிரஸ் பாத்தீங்கன்னா எப்பா அவங்க உண்மையாலே ரொம்ப ரொம்ப சிறுப்புலத்தனமா நடந்துக்கிறாங்க. முக்கியமா இந்த கேரளா காங்கிரஸ் உடைய ட்விட்டர் பக்கத்தை ஹேண்டில் பண்றாங்க பாருங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்திரா காந்தி அவர்கள் அப்போ பிரதமரா இருக்கும்போது ரஷ்யாக்கு, அப்போ ரஷ்யா கிடையாது USSR நினைக்கிறேன், அப்போ போயிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு நாங்களாம் அப்பவே ரஷ்யாக்கு போயிருந்தோம், நாங்களுக்கெல்லாம் அப்படி அவங்க மரியாதை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி பெருமை பீத்திட்டு வந்துட்டு இருக்காங்க, பெருமை பீத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப போனீங்க ஓகே, அதுக்கப்புறமா என்ன நடந்தது? உங்களுக்கு ஆதரவாக எத்தனை நாடுகள் இருந்தது? மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரா இருக்கும் பொழுது எத்தனை உலக நாடுகள் இந்தியாவை மதிச்சுது? இந்தியா ஒரு நாடா கூட யாருமே மதிச்சதே கிடையாது. அதுக்கான காரணம் காங்கிரஸ் உடைய ஆட்சியினுடைய லட்சணம். அவங்களுடைய ஆட்சியுடைய லட்சணத்தை பார்த்து உலக நாடுகளை காரி துப்புன வரலாறுகள்லாம் இருக்கு. பட் மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா உலக நாடுகள் மத்தியில இருந்த கெட்ட பேரை மோடி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாரு. இந்த நாட்டின் மீது அவ்வளவு கெட்ட பேர் இருந்தது. அதுக்கான முக்கியமான மூல காரணமே இந்த காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸ் பண்ண எல்லா வேலையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் சரி செஞ்சாரு. இப்ப வரைக்கும் சரி பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம நாங்களாம் அப்பவே அப்படி, நாங்களாம் அப்பவே அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் செஞ்சுக்கிறோம், எங்களை பத்தி எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி உருட்டுக்களை உருட்டிட்டு இருக்காங்க. இந்த ஊபிசல் கூட அந்த அளவுக்கு உருட்ட மாட்டாங்க. பட் நம்முடைய காங்கிரஸ் சொம்புகள் அப்படி உருட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இத பாருங்க. பிரதமர் மோடி மீது உக்ரைன் அதிபர் அதிருப்தி. உக்ரைனின் மிக பெரும் குழந்தைகள் மருத்துவமனையில் ரஷ்யா இன்று தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதில் பலர் மண்ணோடும் மண்ணாக புதைக்கப்பட்டிருக்கின்றனர். இன்று மட்டும் உக்ரைனில் 37 பேர் ரஷ்யா தாக்குதலால் கொல்லப்பட்டுள்ளனர். ஆனால் உலகின் மிக பெரும் ஜனநாயக நாட்டின் தலைவர் மாஸ்கோவின் கிரிமினலை கட்டிப்பிடித்து வாழ்த்து தெரிவிப்பது ஏமாற்றத்தை தருகிறது அப்படிங்கிற மாதிரி முன்னாள் காமெடியன் இந்நாள் உக்ரைனுடைய அதிபரா இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவருடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி ரஷ்யா உங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கான காரணம் என்ன? நீங்க தான் இந்த பாலஸ்தீன் பயங்கரவாதிகள் சும்மா இல்லாம இஸ்ரேலுக்காக போய் நோண்டுனாங்க இல்லையா, அது மாதிரி நீங்க ரஷ்யாவை போய் நோண்டுனீங்க, அவங்க பதிலடி தாக்குதல் நடத்தினாங்க. எந்த ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தான் அந்த நாட்டுக்கு முக்கியம். ஆனா அந்த பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குற மாதிரியான காரியத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க. அதுக்கான பதிலடியா தான் ரஷ்யா இது மாதிரி பண்ணிருக்கு. நீங்க பண்ண கர்மாவை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும், நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இது மாதிரி நீலி கண்ணீர் விட்டீங்கன்னா யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் பண்றாங்க, நம்ம நாடே சப்போர்ட் பண்ணுது. இருந்தாலும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு காலத்துல இந்தியாவை எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க, பட் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா, மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா அவருடைய பார்வை, அந்த பார்வையானது ஒட்டு மொத்தமா மாறி இருக்கு. அதுக்கான முழு கிரெடிட்டும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு மட்டும்தான் போகும். உண்மையாலே பெருமையா இருக்கு. நான் மோடியோடைய பக்தன் சொல்றதுல எனக்கு உண்மையாலே பெருமை தான். ஏன்னா நம்மளுடைய நாட்டை அந்த அளவு உயர்த்தி விட்டுருக்காரு மனுஷன். கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க, இதை பார்த்துட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். போதையில் யூடியூபரை மிரட்டிய 3 பேர் கைது. சென்னை ரிச்சி ஸ்ட்ரீட்டில் மது போதையில் யூடியூபர் நந்தா என்பவரை மிரட்டி கேமராவை பிடுங்கிய 3 பேரை சிந்தாதிரிப்பேட்டை போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்கள் பெரம்பூர் பகுதியை சேர்ந்த பார்த்திபன், ஸ்ரீதர், கிஷோர் என தெரிய வந்திருக்கிறது. லாஸ்ட் வீடியோல இதை பத்தி நான் பேசியிருப்பேன், பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த 3 பேரையும் கைது செய்யப்பட்டதா செய்தி வந்திருக்கு. நான் அந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா, ஷெடியூல போட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு செய்தியே வந்தது. அதனாலதான் இந்த வீடியோல நான் இதை ஆட் பண்ணிருக்கேன். ஸோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.